ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம சென்னையில் என்னதான் நடக்குதுன்னே தெரியலங்க. சென்னையில் இளைஞர்களை மூளை சலவை செய்து தீவிரவாத இயக்கத்திற்கு ஆட்கள் சேர்த்த விவகாரத்தில் தற்போது நம்ம NIA அதிகாரிகள் விசாரணையில் இறங்கியிருக்காங்க. மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் போலீசாரிடமிருந்து வழக்கு விவரங்களை கேட்டு பெற்ற நம்ம NIA அதிகாரிகள் தற்போது விசாரணையில் இறங்கியிருக்காங்க. தடை செய்யப்பட்ட தீவிரவாத அமைப்புக்கு ஆதரவாக யூடியூப்ல வீடியோ வெளியிட்டதாக நேற்று ஆறு பேர் கைது செய்யப்பட்டனர். பயங்கரவாத அமைப்புக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ததாக ஆறு பேரும் உபா சட்டத்தில் கைது செய்யப்பட்டு தற்போது சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. முன்னாடியெல்லாம் நம்ம இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் எங்கே கேள்விப்படுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக வட நாட்டில் வந்து கேள்விப்படுவோம். அப்படி இல்லைன்னா கேரளாவில் இது மாதிரி நியூஸ்லாம் அடிக்கடி நம்ம கேள்விப்படுவோம். ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புக்கு வந்து ஆட்கள் சேர்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கேருந்து பெண்கள்லாம் இட்டு போயிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மதமாற்றம் செஞ்சு ஐஎஸ்ஐயில் வந்து சேர்த்து விட்டுறாங்க. இது மாதிரி பல புகார்களை வந்து கேரளாவில் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அங்கே வந்து நிறைய பேரை இட்டு போய் ஏமாத்திருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். இளைஞர்களை வந்து மூளை சலவை செய்து தீவிரவாத அமைப்புகளில் சேர்த்து விடுவதையும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். தற்போது தமிழ்நாட்டில் முக்கியமாக திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி த நியூஸ் வந்து அதிகமாக நம்ம வந்து கேள்விப்பட்டுருக்கோம். தமிழகத்தில் வந்து இதனுடைய ஆதிக்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். இது அதிகமாகி கொண்டே இருக்கிறது தற்போது தமிழகத்தில். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும், NIA அதிகாரிகள் தமிழகத்தில் இன்னும் பல பிரான்ச்சுகளை ஓப்பன் பண்ணி, முக்கியமாக கோயம்புத்தூர் இது போல் பல ஏரியாக்களில் பல பிரான்ச்சுகளை ஓப்பன் பண்ணி அவங்களுடைய நடவடிக்கைகளை விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டும். இன்னும் பல NIA அதிகாரிகளுடைய வாண்டட் லிஸ்ட்டில் இன்னும் பல பேர் வந்து பிடிபடாமல் இருக்காங்க. அதற்கு அவர்கள் வந்து சன்மானமும் அறிவிச்சிருக்காங்க. இவங்களை பார்த்தா சொல்லுங்க, பிடித்து கொடுங்கள், இருபத்தஞ்சு லட்சம் சன்மானம் அப்படின்னு பல குற்றவாளிகளை NIA அதிகாரிகள் தேடி வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால NIA அதிகாரிகளுக்கு அலுவலகங்கள் வந்து தமிழகம் முழுக்க பல இடங்களில் நிறுவ வேண்டும். கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் தீவிரவாதம் உடைத்தெறிய வேண்டும், துடைத்தெறிய வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமாக இந்தியாவில் தீவிரவாதமே இருக்கக்கூடாது. கண்டிப்பாக thank you friends.